ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. So எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா பயங்கரமான தரமான ஒரு சூப்பரான ஒரு எபிசோட் போச்சு. அதில் பார்த்தீங்கன்னா பயங்கரமான சம்பவங்கள் நடந்துச்சு. 3 பேர் ரீஎன்ட்ரி கொடுத்தாங்க. அதில் ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா Ananya சத்தமே இல்லாமல் உள்ளே வந்தாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா Akshaya சத்தம் போட்டாலும் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. அப்புறம் தான் வந்துட்டு மெயின் டோர் வழியாக சூப்பராக மாசாக வந்துட்டு நம்ம Vinusha வந்தாங்க. Vinusha வந்தவங்க வந்துட்டு கண்டிப்பாக நெக்ஸ்டில் வச்சு செய்ய போகிறாங்கன்ற விஷயங்கள் தெரிஞ்சு போச்சு. பட் அன்ஃபார்ச்சுனேட்லி இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அர்ச்சனா கிட்ட வந்துட்டு மோதின விஷயங்கள் வந்துட்டு இங்கே பயங்கரமான பிரளயத்தை ஏற்படுத்தி பாவம் அவங்கள வந்து வச்சு செய்கிற அளவுக்கு வந்துட்டு ஒரே நாளில் வினுஷாக்கு இருந்த நல்ல பேர்லாம் கெட்ட பேராக மாறுற மாதிரி வந்துட்டு எல்லாருமே கழுவி ஊற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. ஒரு சில பேர் இருந்தாலும் அவங்க அந்த மாதிரி பேசியிருக்க கூடாது அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க. பட் உண்மை என்ன அப்படின்னா, நம்ம அர்ச்சனா பேசின விஷயங்கள் எல்லாமே வினுஷாக்கு பிடிக்குது, அதான் உண்மை. பட் அவங்க கேட்குற ஒரே ஒரு கேள்வி, நீங்கள் எல்லாத்தையும் சொல்லிட்டீங்க கரெக்டு, அந்த பிளாஸ்மா டிவியில் நீங்கள் எனக்காக ஸ்டாண்ட் பண்ணீங்க ஓகே, பட் அதுக்கப்புறமா இந்த Nixon என்ன பண்ணுவார்னா பயப்படுவார், ஆஹா மாட்டுக்கிட்டுமே அப்படின்னு. அப்போ அர்ச்சனா சொல்லியிருப்பாங்க, அவரை வந்து சாந்தப்படுத்துறதுக்காக நீ ஒரு சாரியை கேட்டு மக்கள் மறந்துடுவாங்க, ஏன்னா மக்கள் அங்கே வந்து பயங்கரமாக கொதிச்சு போயிருக்காங்கன்ற மாதிரி ஒரு விஷயத்தை வந்துட்டு நிக்சனுக்காக சொல்லியிருப்பாங்க. ஸோ அந்த விஷயங்களை வந்துட்டு நீங்கள் ஏன் பண்ணீங்க, அவன் அந்த விஷயத்துக்கு பயப்படணும், அதுக்கு அவன் அனுபவிக்கணும் அப்படின்னும் போது நீங்கள் இதை பண்ணியிருக்க கூடாது அப்படின்றதுனால தான் எனக்கு கோவம் வந்துச்சு. நான் விஷ்ணுக்கிட்டே வந்துட்டு கேட்டிருப்பேன். பட் விஷ்ணு வந்து தனியாக வந்து மணிக்கிட்ட பேசும்போது எனக்கும் அக்கா தங்கச்சிலாம் இருக்குன்ற மாதிரி ஒரு விஷயத்த சொன்னதுனால அவர் எடுத்ததில் எனக்கு ஒன்றும் பெருசாக இது இல்லை அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ இதுதான். பட் அதை கன்வே பண்ணுற விஷயங்களை வந்துட்டு கொஞ்சம் கோல் வாங்கினதுனால நம்ம வினுஷாக்கு வந்து இவ்வளோ பெரிய பிரச்சனைகள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இன்னொரு விஷயம் என்ன நடந்துச்சுன்னா, திடீர்னு பார்த்தா ஒருத்தர் முகமுடி போட்டுட்டு ஒல்லியாக வந்து சைக்கிள் ஓட்டு வர கிரிங்கிரி கிரிங்கிரின்னு. நான் கூட இந்த கிரிங்கிரிங் சவுண்டு கேட்ட உடனே யாரோ ஒருத்தங்க நாலாவதாக உள்ள என்ட்ரி கொடுக்க போகிறாங்க பார்த்துட்டு ஆன்னு பார்த்துட்டு இருந்தா டோர் ஓப்பன் ஆச்சு. பார்த்தா ஒருத்தர் சைக்கிள் வந்தார். எல்லாரும் Nixon நிக்சன்ட்டாங்க, ஏன்னா ஒல்லியாக இருந்த உருவத்துக்காக. பட் கடைசியில் பார்த்தா Nixon கிடையாது, காஜியும் கிடையாது, ஒரு ரெண்டு ஒன்று தானா சாரி. அப்புறம் பார்த்தா அவர் வந்து ஒரு பேப்பர் மாதிரி கொடுத்தார், நோட்டீஸ் மாதிரி. அதில் பார்த்தீங்கன்னா நம்ம 6 உணர்ச்சிகள் 6 திரைப்படங்கள்ன்ற மாதிரி, ஏதாவது மேக்னி ஷோவான். அதில் வந்துட்டு ஃபஸ்ட்டு 2 உணர்ச்சி இன்னைக்கு காமிச்சு விட்டாங்க. என்னென்னா ஒன்று ஆக்ஷனு, இன்னொன்று வந்து விதிமீறல். இதை யார் யாரெல்லாம் இது வரைக்கும் பண்ணாங்க அப்படின்ற விஷயங்கள்லாம் வந்துச்சு. அதில் ரொம்ப நாள் கழிச்சு இந்த bigboss வீட்டுக்குள்ளே அந்த எல்இடி டிவியில் நம்ம Pradeep ஓட விஷயங்கள்லாம் பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு, செம்ம மாசம் இருந்துச்சு. அதாவது 2 வாட்டி வந்தார் அந்த மர்ம நபர், ஸ்ட்ரைட்டாக வந்தார். ஃபஸ்ட்டு ஒரு வாட்டி கிரிங் கிரிங்குன்னு வந்து அப்பல வந்து அந்த பேப்பரை கொடுக்கும்போது விதிமீறல் அந்த விஷயங்கள் போச்சு. ரெண்டாவது திரும்ப உள்ளே வந்தாப்புல. அதுக்கப்புறம் ரெண்டாவது படமாக பார்த்தீங்கன்னா இந்த ஆக்ஷன் திரைப்படம் அப்படின்ற விஷயங்கள் போச்சு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம், எல்லாருமே பயங்கரமாக வந்து ஃபன் பண்ணாங்க. ஆனால் அந்த ஆக்ஷன் அப்படின்ற மூவியில் பார்த்தீங்கன்னா அதிகப்படியாக வந்துட்டு அர்ச்சனாவும் விஷ்ணுவும் தான் வந்து அதிகப்படியாக வந்தாங்க. அதனால் வந்துட்டு நம்ம தினேஷ்க்கு அப்படியே பொங்க ஆரம்பிச்சிருச்சு. வயக்காரன்ட்டே நம்ம 2 பேரும் தான் வந்தோம், யார் அர்ச்சனாவும் இவரும். ஆனால் இந்த பொண்ணு மட்டும் இவ்வளோ ஹைலைட் ஆகிடுச்சே, நம்மளால எதுவுமே முடியலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் காண்டானாப்ல. அதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்களான்றதை சொல்லுங்கள். ஸோ உங்களோட கருத்தை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.